மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் தேவேந்திர குல வேளாளர்களை சேர்க்க வேண்டுமென புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி வலியுறுத்தியுள்ளார்.
எம்பிசி என்ற அழைக்கப்படும் மிக பிற்பட்டோர் பட்டியலில் சேர்ப்பதற்கு பதிலாக தவறுதலாக எஸ்சி என்று அழைக்கப்படும் பட்டியல் பிரிவில் சேர்த்துவிட்டனர். இதனால் சமூகம், அரசியல், பொருளாதாரம், கலாச்சாரம் உட்பட அனைத்து தளங்களிலும் தேவேந்திர மக்களுடைய வளர்ச்சி தடைபட்டு விட்டது. எனவேதான் தேவேந்திரகுல மக்களை பட்டியல் பிரிவிலிருந்து விடுவிக்கவும், மிகவும் பிற்பட்டோர் பட்டியலில் சேர்க்கவும், தேவேந்திரகுல வேளாளர்களை அரசாணை மூலம் அடையாளப்படுத்தவும் வலியுறுத்தி சென்னையில் அக்டோபர் ஆறாம் தேதி கோட்டையை நோக்கி பேரணியும் மாநாடும் நடத்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் குறைந்தது ஐந்து லட்சம் தேவேந்திர மக்களை திரட்ட முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.